ராம் கிருஷ்ண ஹரி, ராம் கிருஷ்ண ஹரி. நம்ம GALLAPETTI TAMIL YouTube சேனல்ல எத்தனையோ காணொலி போட்டிருக்கோம். ஆனா நம்ம இதுல வந்து பண்டரிபுரம் பாண்டுரங்கம் நடந்த உண்மை சம்பவம், அதாவது பக்தர்களுக்கு நடந்த உண்மை சம்பவத்தை நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம காணொலியில போட்டுனே இருக்கோம் அப்புறம் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி வந்து ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில வந்து பாகம் 1 போட்டிருப்போம். பண்டரிபுரம் பாண்டுரங்கம் பக்தர்களுக்கு நடந்த உண்மை சம்பவம் என்ன, அந்த எக்ஸல் சூப்பர்லேயே மகாராஷ்டிராக்கு இங்கிருந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு நடந்தது என்னன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு காணொலியில போட்டிருக்கோம். அதே மாதிரி சகோதரன் பாண்டுரங்கம் பாபு அவர்கள், அதாவது பண்டரிபுரம் புறப்படுறதுக்கு இன்னும் வந்து ஒரு 15 மணி நேரம் தான் இருக்கு. வண்டி ரெடி ஆயிடுச்சு, இன்னும் 15 மணி நேரம் தான் இருக்கு. புறப்படுற டைம்ல அவருக்கு சகோதரன் பாண்டுரங்க பாபு அவர்களுக்கு என்ன நடந்தது? திடீர்னு அவங்க அம்மா வந்து ரத்த அழுத்தம் காரணமாக மயக்க அடிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல வந்து பண்டரிபுரமும் புறப்படுறதுக்கு இன்னும் ஒரு 15 மணி நேரம் தான் இருக்கு. அவர் அம்மாவும் வந்து மயக்க நிலைமையில இருக்காங்க. சகோதரன் பாண்டுரங்க பாபு அவர்களுக்கு அவர் நிலைமையை நினைச்சு பாருங்க. தாயாரா பண்டரிபுரமா ரெண்டும் முக்கியம். சகோதரன் பாண்டுரங்க பாபு அவர்கள் இது ரெண்டுல வந்து எது முடிவு பண்ணியிருப்பாரு? தொடர்ந்து இந்த காணொலியில பார்த்துனே இருக்க, விரைவில் சொல்லப்படும்.